அப்புறம் அமைதியாக மகிழ்ச்சியாக உறங்கு செல்ல தேவையான மேனிஃபெஸ்ட் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தில் வந்து பதிமூணாவது அத்தியாயம், அதாவது உங்கள் ஆழ்மனதும் தூக்கத்தின் அற்புதங்களும். ஆல்ரெடி வந்து நம்ம இதனுடைய பதினஞ்சாவது பார்ட் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். இப்போ வந்து பதிமூணாவது அத்தியாயம், உங்கள் ஆழ்மனதும் தூக்கத்தின் அற்புதங்களும். இதில் வந்து தூக்கத்துக்கு கூட நம்ம ஆழ்மனதினுடைய அற்புத சக்தியை யூஸ் பண்ணி என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றது இந்த பார்ட்டில் இருக்குது. நான் அதனால தான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் வந்து எல்லா விஷயத்துக்குமே, நம்ம தூக்கம், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் பிரச்சனை, அப்புறம் நம்ம ஃபேமிலி, நம்ம மனசு சம்மந்தமான விஷயங்கள், அப்புறம் வெல்த்து, ஹெல்த்துன்னு எல்லாத்துக்குமே தேவையான விஷயங்களை நம்ம எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது நிறைய வந்து எல்லா விஷயத்துக்குமே இதில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் இந்த புக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன்.